இல்லக்கா, எனக்கு தெரியாம ஏதோ ஒரு பொருளை எங்க மாமியார் அவங்க பீரோல வச்சு பூட்டுனாவை பாத்துக்கிடுங்க. நானும் அந்த நேரத்துல என்ன தேன்னு போய் கேட்டேனா, அது ஒண்ணு இல்ல மருமலை, வா வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டு பாத்துக்கிடுங்க. ஒருவேளை எங்க மாமியார் என் சம்மந்திக்காரிக்காக ஏதாவது வாங்கி வச்சாலும் வச்சிருக்கலாம். நான் என்னக்கா நினைக்க போறேன் அதை பத்தி? அப்படியே மகளுக்காக வாங்கி வச்சிருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானக்கா. எனக்கு தெரியாம இருக்கணும்னு ஏன்க்கா இப்படி மறைக்காங்க?
இங்க பாரு chinna ponnu, உங்க மாமியார் அப்படியெல்லாம் நினைச்சிருக்க மாட்டாவோ. நீயா எதையாவது கற்பனை பண்ணி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா, எங்க மாமியார் ஒரு நாளும் பீரோவை சாவி வச்செல்லாம் பூட்ட மாட்டாவோ, சும்மா தான் சாத்தி வச்சிருப்பா பாத்துருங்க. இன்னைக்கு சாவி வச்சு பூட்டி சாவி வேற பத்திரமா கையில எடுத்து வச்சிருக்காவோக்கா. எனக்கு அதை பார்த்ததுல இருந்தே ஒரே சங்கடமா இருக்குக்கா.
இங்க பாரு chinna ponnu, திரும்பவும் சொல்லுதே, உங்க மாமியார் அப்படியெல்லாம் எதுவும் நினைச்சிருக்க மாட்டாவோ. உங்ககிட்ட மறைக்கணும், உங்ககிட்ட ஒளிச்சு எடுத்து வைக்கணும்லாம் நினைக்க மாட்டாவோ chinna ponnu. நீ சும்மா வீணா கற்பனை பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காத.
எப்படிக்கா கஷ்டப்படாம இருக்க? நான் எங்க மாமியாரா மாமியாரா பார்க்காம அம்மாவா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என்ன மகளா பாக்கலையேக்கா.
மருமகளே, என்ன மருமகளே, சூடா இட்லி எடுத்து தட்டுல வச்சு அப்படியே வச்சுட்டு வந்திருக்க?
எத்தே
ஒண்ணே சாப்பிட்டுருக்கணும், இல்லனா இட்லி வேற ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுட்டு வந்திருக்கணும். ஒண்ணும் பண்ணாம பெப்பர் பேன் இட்லி போட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு பாடு பேசிக்கிட்டு இருக்க. ஆஹா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் என்ன கொஞ்ச நாளா ஏசாம இருந்தவோ இப்ப ஏசலாம் செய்தாவள. ஒருவேளை மவ மாமியா வீட்டுக்கு போய் செட்டில் ஆன உடனே இங்க மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சுட்டாவளே. இன்னும் ஒரு அரை மணி நேரமா உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு போவியா? அங்க இட்லி காஞ்சி போய் கிடக்கும், அந்த ஆள கலனி பானையில எடுத்து கொண்டு போய் கொட்டணும், அதுதானே உன் வேலையே.
எத்தி, நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ரெண்டு இட்லி தின்னா மீதி இட்லி எல்லாம் மூடி வச்சுட்டு வந்தா என்னவா உனக்கு? ஏன் சொல்லப்பட்டவங்க ஒரு தட்டு எடுத்து அந்த இட்லியை மூடி வச்சுட்டு வந்தா என்னவா? என்ன பொண்ணு தாய் வந்து கூட்டிட்டு போனான்னு சொன்ன, நீ என்னடா அங்க அவ மருமக கூட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்க?
எத்தி, அது சும்மா தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
போ போ, சீக்கிரமா போய் அந்த இட்லியை மூடி வை.
ஆ சரிங்க தே. பாத்தீங்களாக்கா என் மாமியார் எப்படி பேசுதா ஒண்ணு? காலையில இருந்தே எங்க மாமியார் ஒரு தினுசாதான்க்கா இருக்காவோ. ஒருவேளை பழையபடி மாறிட்டாவளோ என்னவோ.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu. முதல்ல உங்க மாமியார் சொன்ன உடனே நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா உன்கிட்ட அக்கறையா தானே சொன்னாவோ இட்லியே சாப்பிட்டுட்டு வர வேண்டியதுதானேன்னு.
ஏக்கா என்கிட்ட ஒண்ணு அக்கறையா சொல்லல, நான் சாப்பிடணும்னு நினைக்கலக்கா. அந்த இட்லி எல்லாம் காஞ்சி போயிரும்ல, அதை மூடி வச்சுட்டு வந்தா என்னன்னு தானே சொன்னாவோ.
சரி விடு chinna ponnu,
ஒரு பிரச்சனையும் இல்லக்கா. எங்க மாமியார் அப்படியே பழையபடி மாறினவுன்னா நானும் அப்படியே பழையபடி திரும்பவும் மாற வேண்டியதான்.
என்ன சொல்லுதா chinna ponnu?
ஆமாக்கா, எங்க மாமியார் என் மேல பாசமா இருக்காவோன்னு சொல்லிக்கிட்டு நானும் எங்க மாமியார் மேல பாசம் காட்டினேன். இப்ப எங்க மாமியார் என் மேல கோபத்தை காட்டினவுன்னா நானும் பழையபடி மாறி பழைய மருமகளா மாற வேண்டியதானக்கா.
நீ வேற பேசாம இருமா. இப்பதான் கொஞ்ச நாளா மாமியாருக்கு மருமகளுக்கு இடையில சண்டை சச்சரவு இல்லாம இருக்கு. இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சும்மா மாமியார் மாறிட்டாவோ ஏதோ மறைச்சு வைக்காவோ அப்படி இப்படின்லாம் நினைச்சிட்டு கிடக்காத. என்னத்தை அப்படி போட்டு மறைச்சு வச்சிட போறாவோ? அப்படியே வச்சாலும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு தெரியாதானே போகுது.
அதுக்கெல்லாம் நான் கவலைப்படலக்கா. இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தெரியாம ஒளிச்சு வைக்கும் போது அது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கும்லக்கா. எனக்கும் அப்படிதான் இருக்கு.
சரி, இப்ப உங்க மாமியார் எங்க மாமியார் கூட போய் பாடு பேச போயிருக்காவோன்னு சொல்லிக்கிட்டு நீ பாட்டுக்கு போய் பீரோ திறந்து பாத்துறாத. <laughs> நீ பீரோ திறந்துகிட்டு இருக்கும் போதே உன் மாமியார் பின்னாடி வந்து நிப்பாவோ.
எப்படிக்கா பீரோ திறக்க? பீரோ சாவியும் எங்க மாமியார்ல வச்சிருக்காவோ.
சரி, அப்ப அதுவும் ஒரு வகைக்கு நல்லதுதான்.
சரிக்கா, நான் போய் அந்த இட்லியை மூடி வச்சுட்டு வாரேன். இல்லைன்னா எங்க மாமியார் அதுக்கு வேற சத்தம் போட்டுட்டே இருப்பாவோ.
சரி சரி, முதல்ல போய் அந்த வேலையை பாரு, அதுக்கப்புறம் வேணா உட்காந்து பாடு பேசலாம். நானும் போய் அடுப்பு பத்த வச்சு ஒலைய வச்சு விட்டுட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
என்ன எங்க மாமியாரும் சின்ன பொண்ணுங்க மாமியாரும் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ? பரிமளா பாட்டி கொஞ்சம் மாறின மாதிரி தான் இருக்காவோ. சரி, சின்ன பொண்ணுகிட்ட சொன்னா வருத்தப்படுவாளேன்னா அவகிட்ட எப்படியோ சமாளிச்சு பேசி வச்சிருக்கேன். சரி போய் கேப்போம் என்னதான் பேசாவோன்னு. என்ன பரிமளா, உன் மருமக கிட்ட ஏதோ கோவமா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆமா ஆமா, சும்மா தான் அப்படி பேசிட்டு இருந்தேன். சும்மான்னு சொல்லுத, ஆனா கோவமாலாம் பேசுன. பரிமளா பாட்டி. என்ன மரகதா? நானே உங்ககிட்ட கேட்கலாம்னு தான் வந்தேன் பாத்துடுங்க. என்னமோ என்னாச்சு? சின்ன பொண்ணுகிட்ட அவ்வளவு கோவமா பேசிட்டு வரியே, அவ எவ்வளவு சங்கடப்படுதா தெரியுமா? அத நீ நம்பிட்டியா? என்ன சொல்லுதிய? ஆமா மரகதம், அது ஒரு விஷயம் பாத்துக்க. அது என்ன விஷயம்னு எங்ககிட்ட தான் சொல்ல, நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல. உங்ககிட்ட சொல்லலாம், ஆனா என் மருமக கிட்ட சொல்லிடக்கூடாது சரியா? நான் எங்கம்மா போய் சொல்ல போறேன்? என் வீடு உண்டு நான் உண்டுன்னு இருக்க போறேன். மிஞ்சி மிஞ்சி போனா உன்கிட்ட தான் உட்காந்து பாடு பேசுவேன். நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? மரகதம், அப்ப நீ என் மருமக கிட்ட சொல்லிடக்கூடாது சரியா? இல்ல பாட்டி, சொல்ல மாட்டேன். என்னன்னு சொல்லுங்க. அது வந்து திங்கக்கிழமை என் மருமகளுக்கு பிறந்த நாள் பத்துக்க. அட ஆமா, சின்ன பொண்ணுக்கு பிறந்த நாள் நானே மறந்து போயிட்டேனே. அதான் என் மருமகளுக்கு தெரியாம அவளுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்கி வச்சிருக்க பாத்துக்க. அத அவள்கிட்ட காட்டக்கூடாதுல இப்பவுமே. அத நான் என் பீரோல வச்சு பூட்டி சாவி எடுத்துட்டு வந்தா அத அவ பாத்துட்டா. அத பாத்துதான் உன்கிட்ட வந்து உட்கார்ந்து புலம்பிட்டு இருந்திருப்பான்னு நினைக்கேன். ஆமா பாட்டி, என்கிட்ட அப்படிதான் சொன்னா. எங்க மாமியார் என்கிட்ட எதையோ மறைக்காவோ, எனக்கு தெரியாம எதையோ ஒளிச்சு வைக்காவோ, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கான்னு என்கிட்ட இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்த பாத்துருங்க. நானும் இவ்வளவு நாளா அவளை போட்டு கஷ்டப்படுத்திட்டோம்லாமோ. ஏதாவது ஒரு பொருள் என் மவன்கிட்ட வாங்கி கேட்டா கூட செலவாகுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட வாங்கி கொடுக்காதேன்னு அவனை போட்டு ஏசிக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்பதான் எனக்கு என் மருமகளை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேனே. ஆயிரம் தான் சண்டை போட்டாலும் என் மருமக இங்கே தானே என் கூட தானே இருக்கா. என் மவ மாதிரி வாரத்துக்கு அஞ்சு நாள் அம்மா வீட்டுல போய் கிடக்கல. ஏதோ என்னால முடிஞ்சது. நான் இருக்க வரைக்கும் என் மருமக நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க பாத்துக்க. அதான் அவளுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்கி பீரோல ஒளிச்சு வச்சு பூட்டி சாவியையும் கையில எடுத்துட்டு வந்துட்டே பாத்துக்க. ஏ சூப்பர் பாட்டி, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவேளா? பின்ன அது என்ன ஒண்ணு சொல்ல சர்ப்ரைஸா சுப்ரைஸா? பரிமளா பாட்டி, அது சர்ப்ரைஸ். அதத்தான் அவ பிறந்த நாள் அன்னைக்கு பண்ணணும்ல, அதான் நான் வாங்கிட்டு வந்த பொருளை என் பீரோல வச்சு பத்திரமா பூட்டி வச்சிருக்கேன் பாத்துக்க. இது தெரியாமல அவ புலம்பிட்டு கிடந்தா. என் மாமியார் மாறிட்டாவோ, முன்ன மாதிரி பழையபடி மாறிட்டாவோ, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா பாத்துக்கங்க. இனிமேல நான் அவகிட்ட கோவப்பட்டு சண்டை போட்டு நான் என்னமா பண்ண போறேன்? அளவோல பொங்கி தருவா, உள்ளதை தின்னுக்கிட்டு நான் பாட்டுக்கு என் காலத்தை கழிக்க வேண்டியதான். என் மவனும் மருமவனும் நிம்மதியா இருந்தாதானமா என் மருமவன் எனக்கு வேளா வேலைக்கு ஒழுங்கா சோத்த பொங்கி போடுவா. இந்த கடைசி காலத்துல எனக்கு என்ன தேவை? நல்ல வயிறார சாப்பிடணும், நல்ல நிம்மதியா தூங்கணும். பரிமளா, முந்தானத்து என் மகன் ஒரு ஐநூறு ரூபா தந்தான் பாத்துக்க. நானும் அதை ஒளிச்சு எடுத்து தான் வச்சிருக்கேன். என்னத்த எப்படி சொல்லுதியா? ஐநூறு ரூபாய ஒளிச்சு எடுத்து வச்சிருக்கேளா? நான் என்ன உங்க பீரோ திறந்து ரூபாயெல்லாம் எடுக்கவா போறேன்? ஆமா, மரகதம் என்ன அப்படியாப்பட்ட ஆளா? உன்னதான் நல்லா பாத்துக்கிட்டுதாளா? நல்லா சொல்லுங்க பரிமளா பாட்டி, எங்க மாமியாருக்கு காதுல உரைக்கட்டும். என்னமோ நான் வேளா வேலைக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்காத மாதிரில ஐநூறு ரூபாய ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுதாவோ? சரி விடு மரகதம், அவ அவளுக்குன்னு ஏதாவது ஒரு தேவைக்காக வச்சாலும் வச்சிருப்பா. மவங்கிட்ட இருந்து ஐநூறு ரூபாய ஆயிரம் ரூபாய வாங்கி வச்சுக்கிடட்டும். நான் என்ன வேண்டாம்னு சொல்லுவேன்? அது என்ன எனக்கு தெரியாம ஒளிச்சு வைக்கிற வேலை? நான் என்னைக்கு இவங்க பீரோ போய் நான் திறந்து பார்த்தேன்? என்னமோ பீரோல இருந்து ரூபாயெல்லாம் நான் எடுத்துட்டு ஓடின மாதிரில பேசிட்டு இருக்காவோ. பாத்தியா பரிமளா, ஐநூறு ரூபாய் என் மவன் கிட்ட இருந்து வாங்கிட்டானா, அதுல என்ன நிலை நிக்கான்னு பாத்தியா? ஏன் பேசாம இரு. என் கதையை சொல்ல வந்து நீங்க மாமியார் மருமகள் போல சண்டையை போட்டுட்டு இருக்காதீங்க. நான் பேசாம தான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் பாடு பேசிக்கிட்டு இருக்கதெல்லாம் இவ வந்து ஒட்டு கேட்டுட்டு நிக்கா. இங்க பாருங்க, ஒட்டு கேட்டுட்டு நிக்கா, ஒளிஞ்சு நின்னு கேக்காங்கிற வார்த்தையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. பேசாம இரு பொண்ணு தாயி. என்ன சொல்லுதா பரிமளா? நான் எப்படி பேசாம இருக்கேன்? உன் மருமக உன்கிட்ட எப்படி பாசமா இருக்கா? என் மருமகளை பத்தியா எப்படி சிடு சிடுன்னு மூஞ்சி எரிஞ்ச மாதிரி பேசுதா? ஏன் கொஞ்சம் பேசாம இருன்னு சொல்லுதாம்ல. பாத்தீங்களா பாட்டி, chinna ponnu வருத்தப்படுதாளே என்ன உங்ககிட்ட வந்து சொல்ல வந்தேன். நான் என்னவோ ஒட்டு கேட்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா எங்க மாமியாரு. ஏன் மரகதா, நீ கொஞ்சம் பேசாம இருயா. அவதான் மூளை கட்டி பேசுறானே, நீ கூட கூடவே பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன பண்ணனே பாட்டி, நீங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிய. என் மாமியார நான் நல்லபடியா பாத்துக்கிடாமலா இருக்கேன். ஏமாடி, நீ உன் மாமியார நல்லபடியா தான் பாக்க, யாரு இல்லன்னு சொன்னா? யாரு சொல்லணும் பாட்டி? என் மாமியார என்ன பக்கத்துல உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு தானே இருக்காவோ. நீ உன் மனசுபடி உன் மாமியார நல்லபடியா தானே பாக்க? ஆமா, நல்லபடியா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ நல்லபடியா பாத்துக்கிறங்கிறது உன் மனசாட்சிக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், யாருகிட்டயும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்ல. அவ என்னமும் சொல்லிட்டு போட்டு மரகதம், நீ உன் மாமியாரை எப்பவும் போல நல்லபடியா பாத்துக்க. இன்னைக்கு கூட பாருங்க பாட்டி, நான் மீன்லாம் திங்க மாட்டேன். சரி, எங்க மாமியார் சாப்பிடலன்னா ரெண்டு வாழை மீனை வாங்கி கொண்டு வீட்டுல வச்சிருக்கேன் பாத்துருங்க. அம்மாடி மரகதம், உன் மாமியார் சொல்லிதான் உன்னை பத்தி எனக்கு தெரியணும்னு இல்ல, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இன்னொன்னு சொல்லட்டா, நான் இந்த அளவுக்கு மாறி இருக்கேன்னா அதுக்கு பாதி காரணமும் நீதான். உன்னை பார்த்துதான் நானே மாறினேன் தெரியுமா? என்ன பாட்டி சொல்லுவிய? என்ன பார்த்து நீங்க மாறினேளா? அம்மா, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் என் மருமக வாங்கிட்டு வந்து சொல்லும்போது நீ எவ்வளவு அனுசரணையா அவளுக்கு பதில சொல்லுவ. அதையெல்லாம் கேட்டுதான் சரி பரவாயில்ல, இந்த பிள்ளையே இந்த வயசுல எவ்வளவு அனுசரணையா இருக்கா, நம்ம வயசான ஆளு, நம்மளா கொஞ்சம் நம்ம மருமகளை புரிஞ்சு நடந்துக்கிடணும்னு சொல்லிக்கிட்டு தான் அப்படியே மாறிட்டேன் பாத்துக்க. பரவாயில்ல, என்ன பார்த்து நீங்க திருந்திருக்கேன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஆமா மரகதம், இப்ப நானும் என் மருமகளும் சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா ஒத்துமையா இருக்கோம்னா அதுக்கு முக்காவாசி காரணம் நீ தானே. எத்தே கேட்டுக்கிடுங்க. ஆமா ஆமா, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இவெல்லாம் ஊருக்கு உபதேசம் தானே, அவ என்னத்தையாவது சொல்லி உளறிட்டு கிடக்கட்டும், நீ பாட்டுக்கு உன் வேலையை போய் பாரு. ஆ சரிங்க பாட்டி. பாட்டி, உங்களுக்கு வெள மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல? ஆமா மக்கா, எனக்கும் பிடிக்கும் பாத்துக்க. சரி, அப்ப குழம்பு வச்சுட்டு உங்களுக்கும் ஒரு கிண்ணத்துல கொண்டு வரேன் என்ன? சரி மக்கா, கொண்டுட்டு வா. என்ன பார்த்து சின்ன பொண்ணுக்கு மாமியார் திருந்திருக்காவன்னா ஐயோ எனக்கே சிரிப்பு தான் வருது. பரவாயில்ல, ஒருத்தங்க மனநிலை திருந்துற அளவுக்கு நாம இருந்திருக்கோம்னா அதுல நமக்கு பெருமை தான். சின்ன பொண்ணு, உனக்கு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு உன் மாமியார் ரெடி ஆயிட்டாவ உங்களுக்கு. என்ன பரிமளா, என் மருமகளுக்கே நீ சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்க? இங்க பாரு, வாயை மூடிட்டு பேசாம இரு. மத்தியானம் சுட சுட சோறும் வெளமீன் குழம்பு வச்சு நல்லா ருசியா சாப்பிடணும்னா வாயை மூடிட்டு பேசாம இருந்துக்க. மவராசி மரகதம், அந்த பிள்ளைய பத்தி நீ குறை சொன்னேன்னு வச்சுக்க, நானே உலக்கை எடுத்து உன் வாயை உடைச்சிருவேன். என்ன பொண்ணு தாய், புரிஞ்சுதா? ஆமா புரிஞ்சுது புரிஞ்சுது. திங்கக்கிழமை என் மருமகளுக்கு பிறந்த நாள், எங்க வீட்டுக்கு சாப்பிட வந்துரு என்ன? வாரேன் வாரேன். மருமகளுக்கு பிறந்த நாள் மாமியார கொண்டாடுதானா, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு.
ச்சே, உடன்பிறவா சகோதரி உடன்பிறவா சகோதரின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனே. படுபாவி, என் தலையில ஒரேடியா மிளகா அரைச்சிட்டு போயிட்டாளே. இந்நேரம் என் கூட பிறந்தவளா இருந்தா இப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம மாமியா வீட்டுக்கு போயிருப்பாளா? மாமியா வீட்டுக்கு போய் நாலஞ்சு நாள் ஆகுது, ஒரு நாளாவது ஒரு போன் பண்ணியாவது ஏக்கா எப்படிக்கா இருக்கிய, சாப்பிட்டாடா கொண்டாடான்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாளாவா? அவளுக்கு ஒரு தேவைன்னா மட்டும் என்கிட்ட பிளான் போட்டு கேட்கறதுக்கு போன் பண்ணி மட்டும் பேசுவா மணிக்கு ஒரு கணக்கா. மாமியார் வீட்டுல மாமியார் என்ன குறை சொல்லுதாவோ, எங்க அம்மா வீட்டுக்கு வந்தா மைனிகாரி ரொம்ப தான் எங்க அம்மா கூட பாசமா இருக்காவோ, அவ ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிக்கணும், அதுக்கெல்லாம் ஐடியா சொல்லுங்கக்கா நீ எப்படியெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. என்ன பத்தி அவ ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்தாளா? இப்படி ஊருக்கு போயிட்டங்கா திடுதுப்புன்னு நீங்க எப்படிக்கா இருக்கியேன்னு ஒரு வார்த்தையாவது இந்த நாலு நாள்ல கேட்டிருப்பாளா? அவ மாமியா வீட்டுல போய் நல்லபடியா செட்டில் ஆயிட்டா அவளுக்கு. அப்புறம் நம்மள பத்தி எப்படி யோசிச்சு பாப்பா? கூட பிறந்தவளா இருந்தா இப்படி விட்டுருப்பாளா? இவளாலதானே இங்க ஊர்ல உள்ள எல்லார்கிட்டயும் எனக்கு கெட்ட பேரு. ஒரு வீட்லயாவது போய் என்னால சோறு குழம்பு வாங்கி திங்க கழியுதா? இனிமேலும் இவள பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரியா? இப்பதான் ஊர்ல உள்ள மத்த எல்லாரையும் பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லதோ கெட்டதோ ஒவ்வொரு வீட்லயா போய் கொஞ்சம் குழம்பு கொடுங்கக்கா கொஞ்சம் கூட்ட கொடுங்கக்கான்னு கேட்டா எவ்வளவு சந்தோஷமா தருவாவோ. இன்னைக்கு இவளால ஒரு வீட்டு நடை என்னால மிதிக்க கழியாம போயிட்டேன். இனிமேல் இப்படி இருக்கப்படாது கீதா, பொங்கி எழுந்துரு. இனிமேல் இந்த தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்க வேண்டியதான் என்னோட முதல் குறிக்கோள். மேனு செல்லம், இனிமேல நான் உங்க அம்மா வீட்டுக்கு வராமலா இருப்ப, அப்ப உனக்கு வைக்கும் பாரு ஆப்பு. யாரோ நம்மள தேடி வர மாதிரி இருக்கு.
எம்மாடி, உனக்கு இங்க மரகதம் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
யாரு? மரகதக்காவா? அது எங்க அக்காவா? எம்மாடி, அப்ப நீ மரகதத்துக்கு தங்கச்சியா? அதே தங்கச்சினா கூட பிறந்த தங்கச்சி இல்ல, நாங்க எல்லாரும் ஒரே தெருவுதான். நாங்க எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா நல்லபடியா பழகிடுவோம் பாத்துடுங்க. அந்த முறையில நான் அக்கான்னு சொன்ன பாத்துடுங்க. அப்படியாமா? சரி சரி. அம்மா நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
அது மரகதத்துக்கு மவளை என் மவனுக்கு கேட்கலாம்னு வந்தோம் பாத்துக்க. அதான் சரி அக்கம் பக்கத்துல விசாரிச்சா என்ன ஏதுன்னு சொல்லுவாவுல்ல, அதாம்மா கேட்டு போலாம்னு வந்தோம்.
ஆஹா, நம்ம திறமையை காட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு. மரகதக்கா, நான் உங்ககிட்ட நல்ல பேர் எடுத்தே தீருவேன். பொண்ணு பார்க்க வந்திருக்காவளாம்ல, பொண்ணு பார்க்க. ஏன்க்கா உங்களுக்கு வேற பொண்ணு பார்க்கறதுக்கு இடமே இல்லையா? ஏமா இப்படி சொல்லுதா? அது மவளுக்கு கல்யாணத்தை பண்ணி மாப்பிள்ளைய எங்க வீட்டோட வச்சுக்கிடணும்ல அந்த அக்கா எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தாவோ. ஆ, என்னமா இப்படி சொல்லுத? ஆமாக்கா, உங்களுக்கு தெரியாதா, மவளுக்கு கல்யாணத்தை பண்ணி மாப்பிள்ளைய வீட்டோட வச்சுக்கிடணும்னு அவங்களுக்கு ஒரு நினைப்பு. அப்புறம் நல்லா சம்பாதிக்கப்பட்ட மருமகனா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் என் மவளுக்கு. மருமகன் சம்பாதிச்ச எல்லாத்தையும் பணத்தை எல்லாம் வாங்கி என் மவ பேர்ல டெபாசிட் பண்ணி போடணும் அப்படின்னு தான்க்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. மாமியாருக்கெல்லாம் ஒரு பைசாவும் கொடுக்க மாட்டேன், என் மவ மாமியாரை என்னத்துக்கு பார்க்கணும், மாமியார் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டா, இங்கே தான் ஒரு வீட்டை பார்த்து வைக்கணும் அப்படின்னாக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவோ.
ஏக்கா என்னக்கா அந்த பிள்ளை இப்படி சொல்லுது?
சரி நல்லதுதான், நம்ம இந்த பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சது. இல்லன்னு வச்சுக்க அந்த பொம்பளை எப்படி நினைச்சு வச்சிருக்கா பாத்தியா? அப்புறம் உன் மவனை கட்டி கொடுத்துக்கிட்டு பேசாம வீட்டுல நீ இருக்க வேண்டியதான்.
நல்ல வேளை அந்த பிள்ளைகிட்ட கேட்டதுனால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இல்லன்னு வச்சுக்க அவ்வளவுதான்.
ஒத்தைக்கு ஒரு மவனை இவ்வளவு கட்டி கொடுத்துக்கிட்டு நம்ம வாயை பொளந்துட்டு பேசாம வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்க முடியும் பாத்தியாட்டி? அப்புறம் உனக்கு மருமவன் வந்து என்னத்துக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்டா பாத்துக்க. இந்த சம்பந்தம் நமக்கு தேவையே இல்ல, வா பேசாம வீடு போய் சேருவோம்.
ஆமாக்கா, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம்.
ரொம்ப நன்றிமா விவரம் சொன்னதுக்கு. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. அப்பாடா, மரகதக்கா செய்ய வேண்டிய வேலையை நம்ம பாத்துட்டோம். ஏ கீதா, ஆ வாங்கக்கா.
ஆமா அண்ணா போறாங்கல்ல ரெண்டு பேரு, அவங்க கிட்ட நின்னு ஏதோ பாடு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அட மரகதக்கா எல்லாம் உங்க நல்லதுக்குதான். ஏக்கா, போன தடவை நான் செஞ்ச தப்பா இந்த தடவை நான் செய்ய மாட்டோம்லக்கா. என்னத்த பேசுன அத மட்டும் சொல்லு. ஏக்கா, உங்களுக்கு உங்க மகளை இப்ப கெட்டி கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்ல இல்லக்கா? நீங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லாட்டாலும் வீடு தேடி பொண்ணு கேட்க வரப்பட்டா வந்துட்டு தானே இருப்பாவோ. அவங்கள வராதேன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுட்டேன். உங்களை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வந்த வழியவே திருப்பி அனுப்பிட்டேன். எப்படிக்கா என் திறமை? அட கூறு கட்டவளா, எதுக்கு என் வீட்டு விஷயத்துல தலையிடுத? உன் சோழி மண்ணாங்கட்டி மட்டும் பார்க்க வேண்டியதானே? வேலை இல்லாம கிடந்தா வீட்லயே படுத்து தூங்க வேண்டியதானே? திமிரு பிடிச்சவா, எந்த நேரமும் என்கிட்ட தானே நீ சண்டைக்கு வந்துட்டு இருக்க. நீங்க தானே சொன்னீங்க என் மவளை இப்ப கட்டி கொடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லன்னு. அதனாலதான்க்கா வந்தவங்க கிட்ட அப்படி சொன்னேன். அப்படி சொன்னனால தான் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. என் வீட்டுக்கு பொண்ணு பக்கம் வருவாவோ அவங்க கிட்ட எல்லாம் இப்படி சொல்லி அவங்கள வந்த வழியே திருப்பி அனுப்பணும். உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேனாடி. சொல்லி வச்சவ மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தா. chinna ponnu, chinna ponnu காப்பாத்து chinna ponnu.
ஏக்கா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? அடுத்தவங்க பிரச்சனையில எதுக்கு தலையிடணும்னு பேசாம இருக்க வேண்டியதானே?
அப்படி இல்ல chinna ponnu, மரகதக்கா அவங்க எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணும்னு தான் chinna ponnu நான் இப்படி பண்ணுனேன். ஆமா, அப்படியே நல்ல பேர் வாங்கிட்டாலும் போதுமே. நாலு வீட்ல வாங்கி திங்கணும்னு தானே நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பேதி எடுப்பா, நீ எல்லாம் திருந்தி இந்த உலகத்துக்கு என்ன பிரயோஜனம்? கூறு கட்டவளா, வந்த சம்பந்தம் நல்ல சம்பந்தம். என் பிள்ளை படிப்பு முடிச்சு ஒரு வருஷம் வேலை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிடலாம்னு வந்து பேசி முடிக்கலாம்னு வந்தாவோ. ஆஹா, கதை என்ன இப்படி மாறி போயிட்டு? கதை மாறலடி, நீ தான் எங்க வீட்டு கதையவே மாத்திட்ட. ஐயோ போச்சா. ஐயம்மா, ஏக்கா உங்க எல்லார்கிட்டயும் அடி வாங்கி வாங்கியே என் காலமே கழிஞ்சிரும் போலுக்க.
அடுத்த வீட்டு வேலையை பார்க்காம உங்க வீட்டு சோழியை மட்டும் பார்த்தேன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது.
நல்ல பேர் எடுக்க போறலாம்ல, நல்ல பேரு.
நாலு முடிங்க பேரே நல்லா தான் இருக்கு.
திமிரு பிடிச்சவளா, இனிமேல் யாராவது உன்கிட்ட வந்து கேட்க வந்து இப்படி ஏதாவது சொல்லி அனுப்பணும்னு வச்சுக்க, பேத்துருவேன் பேத்து. இனிமேல் நான் சாப்பிடறதுக்கு மட்டும்தான்க்கா வாயை திறப்பேன்.
ஆமா, பெரிய பிளாஸ்டர் எடுத்து வாயில போட்டு ஒட்டி வச்சுக்கிடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
திமிரு பிடிச்சவளா, உன் வாழ்க்கைய விட்டுக்கிட்டு எங்ககிட்டே அடி வாங்கி செத்துறாத. நல்ல பேர் எடுக்கேன் நார பேர் எடுக்கேன்னு இனி வீட்டு பக்கம் வந்தான்னு வச்சுக்க முட்டிய பியாத்து எடுத்துருவேன். வா chinna ponnu. திமிரு பிடிச்சவா, எந்த நேரம் பார்த்தாலும் என்கிட்டயே தானே சண்டைக்கு வந்துகிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, இந்த உலகத்துல நல்லவங்களுக்கு காலமே கிடையாது. இவங்க எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கலாம்னு பார்த்தா இப்படி அடி வாங்கியே மூஞ்செல்லாம் வீங்கி போய் கிடக்க. விதி யார விட்டது? விதி வலியது.